என்னாச்சு?
எவனையோ லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா டாக்டர். அவனுக்காக ஒரு வாரமா சோறு தண்ணி இல்லாம இப்படி ஆயிட்டா.
ஓ, லவ் மேட்ரா? நீங்கள் ஒத்துக்கலையா? செத்து போட்டுன்னு விட்டுட்டீங்களா?
இது வேற doctor.
Hello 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 madam, அங்கே அவ்வளோ இடம் காலியாக இருக்குது, எதுக்கு சந்துக்குள்ளே வந்து சண்டை போட்டிருக்கீங்க?
என்ன? நான் டெய்லி இங்கே தானே நிறுத்துறேன், நீ ஏன் அடுத்தவங்கள அலோவ் பண்ற?
இந்த இடம் உங்கள் பேர் என்ன எழுதி வச்சிருக்கேன்னு நினச்சிட்டிங்களா? கொஞ்சம் அந்த பக்கம் தான் விடுறது.
நான் இங்கே தான் நிறுத்துவேன்.
சென்ட்ரல் லாக்காக பண்ணாமல் போங்க. சரியான திமிரு பிடிச்ச பொண்ணாக இருக்குது. பதினஞ்சு ரூபா சார். சேஞ்ச் இருந்தால் கொடுங்க சார். ஏங்க ஏங்க திருந்தவே மாட்டிங்களா?
ம்,
ரெகுலராக வந்து சந்துக்குள்ளே சண்டை போட்டிருக்கீங்க.
நான் இங்கே தான் நிறுத்துவேன், இது என் இடம்.
என்னமோ இந்த இடத்துக்கு சொந்தக்காரி மாதிரி பேசுகிற, கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போய் விடுறது.
ம். என்ன வண்டி தள்ளி நிறுத்தணுமா?
நான் சாரை பார்க்கணும்,
சாரை பார்க்கணுமா? என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போறியா? பண்ணு பண்ணு.
சார்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இது என்ன ஆஃபீஸ்னு தெரியுமா?
நானும் அசிஸ்டன்ட் டேரக்டர் தாங்க. சார்கிட்ட ஒரு கதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்.
சரி உட்கார். என்ன படம் பண்ணியிருக்க?
சரவடி சரவணன், அப்புறம் மண்ணாங்கட்டி மன்னார், அதுக்கப்புறம் கன்றாவி காதல்னு ஒரு படம்.
ம்.
அதை மாதிரி ஒரு ஆறு படம் ஒர்க் பண்ணியிருக்கேங்க.
<laughs> இந்த படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கா?
ஏங்க ஒரு எட்டு தேட்டர்லேருந்து பதிமூணு தேட்டர் வரைக்கும் ரிலீஸ் ஆகி படம் ஓஹோன்னு போச்சுங்க.
இப்ப என்ன கதை வச்சிருக்க?
இப்போது ஒரு நல்ல ஆக்ஷனு, அப்புறம் ஒரு செம்ம லவ் ஸ்டோரிங்க.
எல்லாமே பவுண்டர்ல இருக்கா?
ஏங்க பவுண்டை விட நான் ஃபுல் கதையை சொல்லிடுறேங்க. ஒரு அழகான பொண்ணுங்க.
உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்கு. எங்கள் சார் இந்த ஊர் பேர் தெரியாத படம் பண்ணவங்க கிட்டலாம் கதையே கேட்க மாட்டார். அட்லீஸ்ட் இந்த மணிரத்னம் இல்லை வெற்றிமாறன் இவங்க யார்கிட்டயாவது வாய்ப்பாவது கேட்டு போயிருக்கியா?
அட்லி, வெற்றிமாறன் இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர் என் ரூம்மேட் தான் மேடம்.
ஆ, நல்லதா போச்சு. அவங்க ஒர்க் பண்ண படத்தில் நீயும் ஒர்க் பண்ணதா சொல்லிக்கோ.
இதுக்கு போய் தேவையில்லாமல் எதுக்கு பொய்யெல்லாம் சொல்லிட்டு? நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க.
ம், உனக்கு வாய்ப்பு வேணுமா வேணாமா?
கண்டிப்பாக வேணுங்க.
அப்போது எங்கள் சாருக்கு இந்த ஆக்ஷன், லவ் ஸ்டோரி இதெல்லாம் பிடிக்காது.
ம்
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி காமெடி, ஹாரர் காமெடி இந்த மாதிரி ஏதாவது கதை வச்சிருக்கியா?
ம் என்கிட்ட ஒரு ஒன் லைன் தாங்க இருக்குது. ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியாக இல்லை.
அவர் எது ஓகே சொன்னாலும் ஒன் வீக்கில் பவுண்டட் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லு, சரியா?
ம் ஓகேங்க.
ம் ம் Good morning sir.
Ah good morning sir.
Good மார்னிங்மா. Ah good morning.
இங்கே பாருங்கள், உள்ள சார்கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன். ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
ம் ஓகே, thank you. Morning sir.
வணக்கம்ப்பா. நீ கீழே பார்க்கிங்கில் வேலை செய்கிற அந்த பையன் தானே?
ம் அதே பையன் தான் சார்.
ஆ உட்காருப்பா.
ம் thank you sir.
தம்பி, இது வரைக்கும் எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க?
ம் அட்லி கிட்ட ஒரு ரெண்டு படம் சார். அப்புறம் வெற்றிமாறன் சார் கிட்ட ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன் சார். இப்போ இண்டிவிஜுவலாக நானே ட்ரை பண்ணிருக்கேன் சார்.
அப்படியா? இப்போ என்ன கதை இருக்கு?
ஒரு காமெடி ஒன்று, ஒரு ஹாரர் காமெடி ஒன்று, ரெண்டு லைனுமே ரெடியாக இருக்குது சார்.
எல்லாரும் இதே சொல்லிட்டு இருக்கீங்களே, வேற ஏதாவது லவ் சப்ஜெக்ட் இருக்கா?
ஆ பவுன் ஸ்கிரிப்டே ரெடியாக வச்சுருக்கேன் சார். நான் வேணால் கதை சொல்கிறேன், இப்போ கேட்குறீங்களா சார்?
தம்பி, இப்போ இதை கேட்குறதுக்கு டைம் இல்லை. ஸ்கிரிப்டை பூஜாரை கொடுத்துட்டு போங்க, நான் படிச்சுட்டு சொல்கிறேன்.
ஓகே சார், நான் கொடுத்துட்றேன் சார்.
சார் என்ன கதை ஓகே பண்ணியிருக்காரு? காமெடியா ஹாரரா?
நீ சொன்னது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல. அவருக்கு லவ் ஸ்டோரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கான்.
லவ் ஸ்டோரியா? லவ் ஸ்டோரி அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதே.
அவருக்கெல்லாம் லவ் ஸ்டோரி பிடிச்சி தான் இருக்குது, உனக்கு தான் லவ் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவர் பவுன் ஸ்கிரிப்டே கொடுக்க சொல்லியிருக்காரு.
ஹேய் சூப்பர். இது வரைக்கும் நூறு பேருக்கு மேலே கதை கேட்டிருக்காரு. அதில் பத்து பேர்கிட்ட தான் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்டிருக்காரு. நீ பதினோராவது ஆள்.
ம்
இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாத.
ம்
அவரை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி படம் பண்ணிடு.
ம் அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் என்னை பற்றி நல்ல விதமாக சொல்லிக்கிட்டே இருந்திருந்தா தான் டக்குன்னு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும்.
ம் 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 ஓகே.
மறந்துடாதீங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்கான் அவன்?
ம் ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணுறாராமா. பவுன் ஸ்கிரிப்ட் கேட்டதுக்கே என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா? நல்லா அஞ்சு சூப்பர் ஹிட் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னாலேயே ப்ரொடியூசர் பிடிக்க முடியல. இதோ சின்ன சின்ன படத்தெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு ப்ரொடியூசர் பிடிக்க போகிறாராம்.
பட்ஜெட் எவ்வளோ ப்ரோ?
இன்னும் சொல்ல ப்ரோ, ஒரு ஒன் சீல பண்ணிடுவேன்.
நாலஞ்சு கோடியில் படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் திணறாங்க. இவர் ஒரு கோடியில் படம் பண்ணிடுவாராமா.
ம் ம் ம்.
பார்த்து ப்ரோ, ரிஸ்க் எடுக்காத ப்ரோ.
ப்ரோ, எத்தனை கோடியில் படம் பண்ணுறோன்ற முக்கியம் இல்லை ப்ரோ, என்ன கண்டென்ட் பண்ண போகிறது தான் முக்கியம். கரெக்டான கண்டென்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர போகிறான். நான் கண்டிப்பாக ஒரு கோடியில் படம் எடுத்து ஜெயிச்சு காட்டுறேன் ப்ரோ.
என்னையா சொல்கிறான்?
சினிமாவில் நீ இன்னும் நிறைய கற்றுக்கணும் ப்ரோ. ரொம்ப அப்பாவியாக இருக்க. பார்த்து பார்த்து.
ம் தெரியும் ப்ரோ.
காலம்தான் எல்லாத்தையும் புரிய வைக்கணும் ப்ரோ. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம் கொடுங்க மேடம், நான் பார்க் பண்ணிடுறேன்.
ஹலோ. ஆ சொல்கிறேன், இப்போ தான் ஆஃபீஸ் வந்திருக்கேன். ஆ கீழே தான் இருக்கேன், மேலே வந்துடுறேன்.
சார் வந்தால் கொஞ்சம் என்னை பற்றி நல்ல விதமாக சொல்லுங்கள் மேடம்.
ம் ஓகே ஓகே சொல்கிறேன்.
ஓகே.
அவ்வளோதான், சான்ஸ் கிடச்சிரும். இனிமே உன்னை கையிலே பிடிக்க முடியாதுல்ல.
ம் சொன்னாரா?
பெரிய டைரக்டராக வந்துடுவீங்க போலயே.
எல்லாம் உங்களால் தான்.
அவங்க எல்லாரையும் நான் கழட்டி விட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க,
இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ தான், நீ பண்ணுறது தான் படம், நீ பண்ணுறது தான் கதை.
ரொம்ப சந்தோஷங்க.
தம்பி, உன் கதையை படித்து பார்த்தேன்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. நீ என்ன சொன்னையோ அப்படியே எழுதியிருக்க. இதையே படமாக எடுத்து கொடுத்துருப்பா, போதும்.
ம் சரிங்க சார்.
ஆர்டிஸ்ட்டை யாரப்பா செலக்ட் பண்ணி வச்சிருக்க?
ம் எல்லாம் நியூ ஃபேஸாக போடலான்னு இருக்கேன் சார். அப்போ தான் ஒரு ஒன் சீல பண்ண முடியும் சார்.
என் பையனை ஹீரோவை ட்ரை பண்ணுறியா?
சார், யார் யாரோ வளர்த்து விட்றத விட உங்கள் பையனை வளர்த்து விட்டா நமக்கு ஹெல்ப்பாக தானே சார் இருக்கும். கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
என் பையனுக்காக உன்னை நம்பி நான் ரிஸ்க் எடுக்கிறேன்.
ம்
எப்போ பூஜையை வச்சுக்கலாம்?
சார், நான் ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்குது சார். பொங்கலுக்கு போயிட்டு வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
நீ பூஜா கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டு வாப்பா, வந்ததுக்கப்புறம் பூஜை வச்சுக்கலாம்.
ம் ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். Bye sir.
Hey congrats. இவ்வளோ சீக்கிரம் இவர் படம் ஓகே பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக ஜெயிச்சிரு.
ஹே, கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன். இது எல்லாமே உன்னால தான் நடந்துச்சு. உன்னை லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆசை எனக்கு.
ம்
பூஜை அன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி நம்ம வாழ்க்கையை நீ தான் தொடங்கி வைக்கணும். என் லவரா?
ஆ லவ்வராவா?
ம் ஆமாம்.
இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திடீர்னு கேட்டுட்டேன். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு.
ம் சரி, யோசிச்சு ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்கள். அதுக்குள்ளே நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
சரிங்க, வரேன்.
Super bro.
என்னடி இங்க தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அவன் என்னை லவ் பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
பாரா.
ஆஃபீஸ்க்கு வரும்போதெல்லாம் எப்படியா சான்ஸ் வாங்கி கொடுன்னு கெஞ்சிட்டே இருப்பானே தவிர அவன் லவ் சொல்லுவான்னு எதிர்பார்க்கல.
உன்னையும் நம்பி ஒரு ப்ரொடியூசரு படம் எடுக்கிறாரு பாத்தியா?
சரி நண்பா, எதுக்கு இந்த ட்ரீட்டு? படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினியே அதுக்கா? இல்லை ஃபிகர் கிட்ட லவ் சொன்னியே அதுக்கா?
ம், ரெண்டுத்துக்கும் தான். அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவேன், எனக்கு இந்த வாய்ப்பே கிடச்சிருக்காது.
ஏன் இப்படி அப்பாவியா இருக்கேன்னு கேட்டப்ப கூட ஃபர்ஸ்ட் படத்துல தான் இப்படி இருக்கேன், ரெண்டாவது படத்துல பாருன்னு சொல்லும் போது கூட அதுல இன்னசென்ட் தான் இருக்கே தவிர லவ் தெரியல.
அந்த ப்ரொடியூசரு ஒரு பதினோரு பன்னெண்டு பேரை கமிட் பண்ணி வச்சுருந்தாரு. பவுன் ஸ்கிரிப்டே வச்சுருந்தாராம். ஆனால் அது எல்லாத்தையும் சாமர்த்தியமாக அப்படியே ஓரம் கட்டி விட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட என்னை பற்றி நல்ல விதமாக எடுத்து சொல்லி நம்பிக்கை கொடுத்துருக்கா. அவளுக்காகவே ஜெயிக்கணும்.
நீ சொல்றத பார்த்தா அவன் பக்கா ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு. சான்ஸ்க்காக உன்கிட்ட அப்பாவி மாதிரி நடிக்கிறான் அவன். அவனை நம்பாத. ஜெயிச்சுட்டா வேற பொண்ணை தேடுவான். அசிஸ்டன்ட் டைரக்டர் அவ்வளவு சீக்கிரம் நம்பவே கூடாது.
எனக்கு என்னமோ உன்னோட இன்னசென்ட்டை யூஸ் பண்ணி அவ ஏதோ பெருசா ஏமாத்த பரமச்சி. எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
உன்ன மாதிரி ஒரு மொக்கைக்கே ஒரு ஃபிகர் ஹெல்ப் பண்ணிருக்குதுன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய மொக்கையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபிகர் கிடச்சிருந்தா நான் எப்பயோ படம் பண்ணியிருப்பேன்.
அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்டி. அவன் அப்பாவி மட்டும் இல்ல, ரொம்ப நல்லவனும் கூட.
இப்போ உன் கண்ணுக்கு எல்லாரும் நல்லவங்க மாதிரி தான் தெரிவாங்க. உன் வயசு அப்படி.
என்ன மச்சி, அவ கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணுவியா இல்ல இந்த படம் வரைக்கும் தானா?
உங்களை மாதிரிலாம் கிடையாது. நான் நான் சாவுற வரைக்கும் அதான் என் லவ்வரு, அதான் என் ஒய்ஃபு, எல்லாம் அவ தான்.
இப்போ இப்படிதான் சொல்லுவ. ரெண்டு படம் இட்டு கொடு, வெற்றி உன்னை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்க தானே போறோம்.
நீ உண்மையா அவனை லவ் பண்றியா?
இவ்வளோ நாளா இல்ல, ஆனா இப்போ பண்ணலான்னு தோணுது.
அப்ப நான் எது சொன்னாலும் உன் மண்டையில ஏறாது. உடனே ஓகே சொல்லிடாத. ஒரு படம் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணு. ஜெயிச்ச பிறகு உண்மையாவே உன்னை லவ் பண்ணானா அப்ப சொல்லு.
நீ ரொம்ப என்ன குழப்புற.
நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க இந்த பிரவீன் எப்படியாப்பட்டவன்னு. நான் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் என் உதட்டுலேருந்து வர்றதில்ல, எல்லாம் அப்படியே உள்ளேருந்து வருது. அந்த ப்ரொடியூசர்கிட்டையும் அந்த பொண்ணுக்கிட்டையும் நான் வெறும் கதை மட்டும் சொல்ல, என் வாழ்க்கையும் சேர்த்தான் சொன்னேன். அதனால தான் என்னமோ தெரில, ரெண்டு பேரும் என்னை அவ்வளோ நம்புகிறாங்க.
இன்னும் நான் எவ்வளோ உயரம் போனாலும் வச்சுக்கவேன், அந்த பொண்ணை மட்டும் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன்.
அவன் உன்னை ரொம்ப குழப்பிருக்கான். நீ வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க. ஆனா லவ்ல நீ ஏமாந்தனா அந்த வலியை உன்னால தாங்கிக்கவே முடியாது. இதை நான் ஏமாந்ததால சொல்றேன். உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலையும் சொல்றேன். அவசரப்படாத, நல்லா யோசி.
சார்கிட்ட ஏன் என்னை பார்த்தா பேசாமல் போற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னை பிடிக்கலையா?
லவ் பண்ற எண்ணத்தோட தான் நம்ம பழகிருக்கோமா? ஆனா நான் நினச்சிதான் உதவி பண்ணேன். என் கண்ணுக்கு நீங்க லவ்வரா தெரியல. நைட்டு ஃபுல்லா யோசிச்சு பார்த்தேன், நீங்க எனக்கு அண்ணா தான்.
ஏய், கண்டிப்பாக யோசிச்சு சொல்லு. உன் கண்ணுக்கு நான் பைத்தியக்கார மாதிரி கூட தெரிவேன். கண்டிப்பாக அண்ணனா தெரிய வாய்ப்பே இல்லை. அண்ணன்னு சொல்லி என்னை வெறுப்பேத்தாத.
ஷோ, உனக்கு எப்படி புரிய வைக்கனே தெரியல. பேசாம போங்கண்ணா.
என்னை லவ்வர்னு வேணா சொல்லு, அண்ணன் அண்ணன்னு சொல்லி வெறுப்பேத்தாத.
தயவு செஞ்சு நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்ண்ணா.
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிரும் போலக்குது.
ஊருக்கு போயிட்டு வாங்க, பேசிக்கலாம். லவ் பண்ற எண்ணத்தோட தான் நம்ம பழகிருக்கோமா? அண்ணனா நினச்சிதான் உதவி பண்ணேன். என் கண்ணுக்கு நீங்க லவ்வரா தெரியல, அண்ணனா தான் தெரிஞ்சிங்க.
ஷூ.
என்னடா இன்னும் ஊருக்கு கிளம்பலையா?
இல்லடா, பொங்கல் கழிச்சு போலான் இருக்கு.
என்னடா இன்னுமா அவளை நினச்சினுக்க?
மறக்க முடியலடா. மண்டையில் அவ சொன்னது ஓடுனே இருக்குதுடா. மறக்க முடியலடா.
ஊருக்கு போயிட்டு வாடா, அப்பதான் அவளையும் மறக்க முடியும், அவ சொன்னதையும் மறக்க முடியும்.
என்னால் அவளை மறக்க முடியலடா.
படம் பண்ணி ஜெயிச்சு அவ முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டு. ஏன்டா அவனை அண்ணன்னு சொன்னான்னு அவ துடிச்சு சாகணும்.
ஜீர்ணிக்க முடியலடா. அவ சொன்னதை மறக்க முடியலடா. உள்ள ஓடுனே இருக்குடா. ஐயோ, இல்லைம்மா, ஊருக்கு வரலம்மா. மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரோம்மா. ம், நான் அப்புறம் பேசுகிறேம்மா.
என்னடா இன்னைக்காவது சாப்பிட்டானா இல்லையா?
பச்சை தண்ணி கூட குடிக்கலடா.
ஏன்டா இப்படி இருக்க? சரிவா சரக்காவது அடிக்கலாம், எல்லாம் சரியாயிடும்.
இல்லை மச்சான், நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க.
ஏண்டா சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
எனக்கு ஒன்றும் வேணாம்டா, சாப்பிடவே பிடிக்கல.
ஐயோ ஐயோ,
சரி வாடா நம்ம போகலாம்.
என்னடா பண்றது இவனை?
பிரவீன் ஊருக்கு அண்ணான்னு சொன்னது ரொம்ப ஹர்ட் ஆயிருக்குமோ? ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேனோ?
என்னப்பா ஃபோன் பண்ண எடுக்க மாட்ற?
நீங்கள் ஃபோன் பண்ணும்போது ரெஸ்ட் ரூமில் இருந்தேன் சார். வந்து பார்த்தேன், மிஸ்டு கால் இருந்துச்சு. அப்படியே கிளம்பி வந்துட்டேன் சார்.
பூஜா பலமுறை ஃபோன் பண்ணி ஏன் எடுக்கல? எப்போ ஊர்லேருந்து திரும்பி வந்த?
நான் ஊருக்கே போகல சார்,
ஏன்?
உடம்பு சரியில்லை. அதனால் பூஜையை முடிச்சுட்டு ஒரேடியாக போயிடலான் இருக்கேன் சார்.
அடுத்த வெள்ளிக்கிழமை பூஜை வச்சுக்கலாமா?
ம் ஓகே சார்.
சார்
டீயை குடிப்பா.
இப்போ தான் சார் குடிச்சிட்டு வந்தேன்.
என்னப்பா அடுத்த வாரம் பூஜைன்னு சொல்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்கியாப்பா? என் பையன் ஹீரோ வர்றது உனக்கு பிடிக்கலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அடுத்த வாரத்துக்குள்ளே நான் ரெடி ஆகிடுவேன் சார். சரி ஓகே சார், நான் கிளம்புறேன். அப்புறம் பார்க்கலாம் சார்.
சரி ஓகே.
பொங்கலுக்கு ஊருக்கு போலியா?
ஏண்டி டல்லா இருக்க?
போடி, உன் பேச்சை கேட்டு நான் அவனை அண்ணா சொல்லிட்டேன். அவன் எவ்வளோ துடிச்சு போயிட்டான் தெரியுமா?
என்னது, நானா உன்னை அண்ணான்னு சொல்ல சொன்னேன்?
இல்லடி, இந்த படத்துல எல்லாம் அண்ணான்னு சொல்லி கழட்டி விடுவாங்கல்ல, நானும் அவனை அண்ணான்னு சொல்லிட்டேன். அவன் என்னை பார்க்க மாட்டேங்கிறான், மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறான், டீ கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறான், தண்ணி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறான், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறான். ஒரேடியாக என்னை விட்டு போயிடுவானோன்னு தோணுது.
அவன் என்ன அந்த அளவுக்கு அப்பாவியா என்ன?
அவன் அப்பாவியெல்லாம் இல்லடி, அவன் ரொம்ப திறமைசாலி.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா? சரி போகட்டு விடுறி, அவன்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டான்.
அப்படி சொல்லாதடி, அவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவன் காதலியா நான் போய் குத்து விளக்கேற்ற போகிறேன்.
அவனை விட நீ தான் அப்பாவி.
இருந்துட்டு போகிறேன் விட்ரி.
பைத்தியக்காரன்டா நீ. அண்ணன் சொன்னதுக்கு பத்து நாள் சோறு தண்ணி இல்லாமல் இருப்ப.
இந்த பாரு, சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத. செவன்டீஸ்க்கு முன்னாடி பிறக்க வேண்டியவன் இப்போ பிறந்து என் உயிரை வாங்குறியடா. இப்போல்லாம் பொண்ணுங்க பகலில் அண்ணன்னு சொல்லிட்டு நைட்டில் அங்கிள்னு கொஞ்சிக்கிறாங்க. பகலில் அக்கான்னு சொன்ன பசங்க நைட்டில் ஆன்டின்னு மடியில் பத்துக்கிறாங்க. நீ என்னடாண்ணா
இந்தா ஒரு பெக்கடி, உள்ள இருக்க அந்த பொண்ணு வெளியில வந்து விழுந்துருவா. இன்னும் ரெண்டு நாள் பூஜையை வச்சுன்னு ஏன்டா பூஜா பூஜான்னு எங்கள் உயிர் எடுக்கிற?
உங்களை மாதிரிலாம் இல்லைடா நான். எனக்கு வார்த்தை ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு சொல்லிச்சு பார்த்தியா, அந்த ஒரு செகண்டு என் உலகமே நின்று போச்சுடா. எவ்வளோ பெரிய ஆளானாலும் எவ்வளோ ஹைட்டு போனாலும் அந்த நொறுங்கி போன ஒரு மனசை ஒட்ட வைக்கவே முடியாதுடா. இங்கே இன்னும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கடா. அவங்களெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க புரிஞ்சிக்கவே முடியாதுடா. ம்
என்னடா அவன் இப்படி பேசுகிறான்?
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
போச்சுடா. அவ சொன்னதை நினச்சி நினச்சி சாவுற.
ஆண்டவா.
என்னால் மறக்கவே முடியலடா.
என்னடா அவன் இப்படி பேசுகிறான்?
அவ எப்படி சொல்லுவான்னு நினச்சி பார்க்கலடா. என்னென்னமோ எதிர்பார்த்தேன்.
ம். பூசாரி வந்துட்டு இருக்காராம் சார். பத்து நிமிஷத்தில் இங்கே இருப்பாராம்.
டைரக்டர் எங்கம்மா? ஃபோன் போடு.
ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன் சார்.
ம்.
எடுக்கல சார்.
ஹலோ, டைரக்டர் இல்லைங்களா? நீங்கள் யாரு? இறந்துட்டாருங்களா? என்ன சார் சொல்கிறீங்க? எப்படி தற்கொலை பண்ணிட்டாரா? ஐயோ.
என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி வேணா தெரியலாம், ஆனால் அண்ணனா தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொய் சொல்லாத பூஜா, எனக்கு தலையே வச்சிரும் போல.
என்னாச்சு? மருந்து எது குடிச்சிட்டாரா?
மருந்து குடிக்கிற அளவுக்குலாம் அவன் கோடெல்லாம் இல்லைம்மா. எவ்வளோ நாள் பட்டினி கிடந்திருக்கான், பல நாள் சோறு தண்ணி இல்லாமல் இருந்திருக்கான். நீ அண்ணான்னு சொன்ன ஒரே வார்த்தையால தான் அவனுக்கு இந்த நிலைமை. உனக்கு வேற வார்த்தையே கிடைக்கலையாம்மா?
இவன மாதிரி நிறைய அப்பாவிங்க இருக்காங்க. அவங்ககிட்டலாம் போய் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில அண்ணன் சொல்லிட்டு போய் சாகடி. போ போ, உன்னை பார்த்தாலே பிடிக்கல. தயவுசெய்து இங்கேருந்து போயிடு.
டாக்டர், குளுக்கோஸ் ஏறல டாக்டர்.
ஐயோ, நீயும் போயிட்டியாடி. அவன மாதிரியே சோறு தண்ணி இல்லாம நீயும் போயிட்டியா?